ஓ இறைவா, யாமொன்று நினைக்கையிலே நீயொன்று நினைப்பதேனோ?
ஓ இறைவா, யாமொன்று நினைக்கையிலே நீயொன்று நினைப்பதேனோ?
99 தொங்கோட்டத்துடன் உலகில் வாழ 18கள் பல பரிதாபமாய் வாழ்கின்றனவே.
99 தொங்கோட்டத்துடன் உலகில் வாழ 18கள் பல பரிதாபமாய் வாழ்கின்றனவே.
முஸ்லிம் குரலில் தொடர்வது Puttalam Suhaira M. Shariff எழுதிய நினைப்பதெல்லாம் நடப்பதில்லை கவிதை. குரல் ஃபாத்திமா ஃபாரூக்.
ஓ இறைவா, யாமொன்று நினைக்கையிலே நீயொன்று நினைப்பதேனோ?
ஓ இறைவா, யாமொன்று நினைக்கையிலே நீயொன்று நினைப்பதேனோ?
99 தொங்கோட்டத்துடன் உலகில் வாழ 18கள் பல பரிதாபமாய் வாழ்கின்றனவே.
99 தொங்கோட்டத்துடன் உலகில் வாழ 18கள் பல பரிதாபமாய் வாழ்கின்றனவே.
யாமொன்று நினைக்கையிலே நீயொன்று நினைப்பதேனோ?
யாமொன்று நினைக்கையிலே நீயொன்று நினைப்பதேனோ?
99 தொங்கோட்டத்துடன் உலகில் வாழ 18கள் பல பரிதாபமாய் வாழ்கின்றனவே.
99 தொங்கோட்டத்துடன் உலகில் வாழ 18கள் பல பரிதாபமாய் வாழ்கின்றனவே.
புரியுதில்லை என் இறைவா, உன் புதிரொன்றும் புரியுதில்லை, உன் புதிரொன்றும் புரியுதில்லை.
புரியுதில்லை என் இறைவா, உன் புதிரொன்றும் புரியுதில்லை, புதிரொன்றும் புரியுதில்லை.
சொட்டும் கொடாதோரை சொகுசாக வாழவிட்டு அள்ளிக் கொடுக்க நினைப்போருக்கு நீ கிள்ளித்தானே தருகின்றாய்.
சொட்டும் கொடாதோரை சொகுசாக வாழவிட்டு அள்ளிக் கொடுக்க நினைப்போருக்கு நீ கிள்ளித்தானே தருகின்றாய்.
புரியுதில்லை இறைவா.
புரியுதில்லை இறைவா.
சொட்டும் கொடாதோரை சொகுசாக வாழவிட்டு அள்ளிக் கொடுக்க நினைப்போருக்கு நீ கிள்ளித்தான் தருகின்றாயே.
சொட்டும் கொடாதோரை சொகுசாக வாழவிட்டு அள்ளிக் கொடுக்க நினைப்போருக்கு நீ கிள்ளித்தான் தருகின்றாயே.
புரியுதில்லை இறைவா, உன் புதிரொன்றும் புரியுதில்லை.
புரியுதில்லை இறைவா, உன் புதிரொன்றும் புரியுதில்லை.
நிறைய தருவதற்கு நீயே தான் மறுக்கின்றாயோ?
நிறைய தருவதற்கு நீயே தான் மறுக்கின்றாயோ?
புரியுதில்லை இறைவா, உன் புதிரொன்றும் புரியுதில்லை.
புரியுதில்லை இறைவா, உன் புதிரொன்றும் புரியுதில்லை.
நிறைய தருவதற்கு நீயே தான் மறுக்கின்றாயோ?
நிறைய தருவதற்கு நீயே தான் மறுக்கின்றாயோ?
வேண்டுமொரு பிள்ளை என்று வேண்டி நிற்போர் பலர் இருக்க, வேண்டவே வேண்டாம் என வெறுத்து நிற்போர் பலருக்கு வேண்டியவரை கொடுக்கின்றாயே.
வேண்டுமொரு பிள்ளை என்று வேண்டி நிற்போர் பலர் இருக்க, வேண்டவே வேண்டாமென வெறுத்து நிற்போர் பலருக்கு வேண்டியவரை கொடுக்கின்றாயே.
புரியுதில்லை என் இறைவா, உன் புதிரொன்றும் புரியுதில்லை.
புரியுதில்லை என் இறைவா, உன் புதிரொன்றும் புரியுதில்லை.
வேண்டுமொரு பிள்ளை என்று வேண்டி நிற்போர் பலர் இருக்க, வேண்டவே வேண்டாம் என வெறுத்து நிற்போர் பலருக்கு வேண்டியவரை கொடுக்கின்றாயே.
வேண்டுமொரு பிள்ளை என்று வேண்டி நிற்போர் பலர் இருக்க, வேண்டவே வேண்டாமென வெறுத்து நிற்போர் பலருக்கு வேண்டியவரை கொடுக்கின்றாயே.
கதியில்லை வளர்க்கவென கசந்து மனம் சடிப்போருக்கு 16 பெற்று வாழும் பாக்கியத்தை கொடுக்கின்றாயே.
கதியில்லை வளர்க்கவென கசந்து மனம் சடிப்போருக்கு 16 பெற்று வாழும் பாக்கியத்தை கொடுக்கின்றாயே.
புரியுதில்லை இறைவா, உன் புதிரொன்றும் புரியுதில்லை.
புரியுதில்லை இறைவா, உன் புதிரொன்றும் புரியுதில்லை.
கதியில்லை வளர்க்கவென கசந்து மனம் சடிப்போருக்கு 16 பெற்று வாழும் பாக்கியத்தை கொடுக்கின்றாயே.
கதியில்லை வளர்க்கவென கசந்து மனம் சடிப்போருக்கு 16 பெற்று வாழும் பாக்கியத்தை கொடுக்கின்றாயே.
புரியுதில்லை இறைவா, உன் புதிரொன்றும் புரியுதில்லை.
புரியுதில்லை இறைவா, உன் புதிரொன்றும் புரியுதில்லை.
நன்மையைத்தான் நாடினனும் நீ தீமையைத்தான் நாடினனும் ஏற்பதன்று ஏது கதி?
நன்மையைத்தான் நாடினனும் நீ தீமையைத்தான் நாடினனும் ஏற்பதன்று ஏது கதி?
அதுவல்லவா எமது விதி.
அதுவல்லவா எமது விதி.
புரியுதில்லை என் இறைவா, உன் புதிரொன்றும் புரியுதில்லை.
புரியுதில்லை என் இறைவா, உன் புதிரொன்றும் புரியுதில்லை.
நன்மையைத்தான் நாடினனும் நீ தீமையைத்தான் நாடினனும் ஏற்பதன்று ஏது கதி?
நன்மையைத்தான் நாடினனும் நீ தீமையைத்தான் நாடினனும் ஏற்பதன்று ஏது கதி?
அதுவல்லவா எமது விதி.
அதுவல்லவா எமது விதி.
புரியுதில்லை என் இறைவா, உன் புதிரொன்றும் புரியுதில்லை.
புரியுதில்லை என் இறைவா, உன் புதிரொன்றும் புரியுதில்லை.
தீர்ப்பெல்லாமே உனதன்றோ ஏற்பதெங்கள் நிலையன்றோ, தீர்ப்பெல்லாமே உனதன்றோ ஏற்பதெங்கள் நிலையன்றோ, புரியுதில்லை இறைவா உன் புதிரொன்றும் புரியுதில்லை.
தீர்ப்பெல்லாமே உனதன்றோ ஏற்பதெங்கள் நிலையன்றோ, தீர்ப்பெல்லாமே உனதன்றோ ஏற்பதெங்கள் நிலையன்றோ, புரியுதில்லை இறைவா உன் புதிரொன்றும் புரியுதில்லை.
நல்கிடுவாய் எமதிறைவா நல்ல தீர்ப்பு எமக்கெல்லாம், நீ அல்லவோ எமக்கு என்றும் காப்பு.
நல்கிடுவாய் எமதிறைவா நல்ல தீர்ப்பு எமக்கெல்லாம், நீ அல்லவோ எமக்கு என்றும் காப்பு.
இதுவேதான் இறைவா எம் பணிவான எதிர்பார்ப்பு.
இதுவேதான் இறைவா பணிவான எதிர்பார்ப்பு.
நல்கிடுவாய் எமது இறைவா நல்ல தீர்ப்பு எமக்கெல்லாம், நீ அல்லவோ எமக்கு என்றும் காப்பு.
நல்கிடுவாய் எமதிறைவா நல்ல தீர்ப்பு எமக்கெல்லாம், நீ அல்லவோ எமக்கு என்றும் காப்பு.
இதுவேதான் இறைவா எம் பணிவான எதிர்பார்ப்பு.
இதுவேதான் இறைவா பணிவான எதிர்பார்ப்பு.
நேயர்கள் இதுவரை Puttalam Suhaira M. Shariff எழுதிய நினைப்பதெல்லாம் நடப்பதில்லை கவிதை கேட்டீர்கள். வழங்கியவர் Fathima Farook.